அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இன்றைக்கி ஒரு சின்ன நிகழ்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கீரைப்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் வந்துட்டு எஸ்சி மக்களுக்கு வந்து நாங்கள் முடிவெட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காருப்புல. நான் கேட்குறேன் என்னென்னா, நீங்கள் இவங்களுக்கு முடி வெட்டலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க கூட சேர்ந்தோடனே வந்து அவங்க வீட்டில் உங்களை கொண்டு போய் பொண்ணு எதுவும் கொடுக்க போகிறாங்களா? இல்லை உங்கள் வீட்டில் கூப்பிட்டு ஒரு வேளை சோறு போட்டுருவாங்களா? எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க? ம் அதுலேயும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிற விஷயமே வேறு. ஏன்னா நிறைய பேர் இப்போ நாங்கள்லாம் பெரிய ஜாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களே, அவங்கள சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா சொல்ல வேண்டிய கட்டாயம். எல்லா பேருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொழில்களுக்கு வந்துட்டாங்க. கோயம்புத்தூர், சென்னை போன்ற பெருநகரங்களில் வந்து இவங்கள மாதிரி ஆட்களும் இன்றைக்கி அந்த தொழிலை கற்றுக்கிட்டு வந்து செய்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை கற்றுக்கிட்டு வந்து செய்கிறீங்க, ரைட், ஓகே. பட் அதுக்காக வந்துட்டு அந்த தொழில்னு மட்டும் பாருங்கள். அவன் மனுஷனா மனுஷன் இல்லையா, அவன் மேல் ஜாதியா கீழ் ஜாதியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் தொழில் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அந்த கடையை வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க பிரபலம் பண்ணி விட்டாங்க. இப்போ அந்த கடைக்கு யார் வருவா? இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏன்பா இப்படிலாம் பண்ணுறீங்க? அவனும் மனுஷன் தானே, வெட்டி விடுங்க, என்ன வந்துட போகுது? ரைட், ஓகே நண்பர்களே, எல்லாரும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு இல்லை, மனிதத்தன்மையோடு நடந்துக்கங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்துட்டு மிருகங்கள் கூட ஒரு அன்போடு நடந்துக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நாம் மனிதர்கள் எல்லாத்துலேயும் மேலோங்கின ஒரு உயிர்னு சொல்லிக்கிற நாம் இந்த மாதிரி கீழ்த்தரமாக நடந்துக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடையது. ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.